ஏன் இருமல் வருது? மயில் பாருங்க, அழகாக மேயுது. இப்போ பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. பெரிய தொகையாக இருந்தாலும் நல்லா ஒரு பத்து மீட்டர் தூரத்துக்கு கண்டினியூஸாக பறக்கும். பறக்கிறது பாருங்க, நடக்கிற அழகை பாருங்க, எவ்வளோ அழகாக நடக்கு பார்த்தீங்களா?
போலாமா? சைக்கிளிங் இருட்டா இருக்குயா?
ஒத்த மயிலாக மேயுது. எப்போவுமே கூட்டமாக தான் காணப்படும். இன்னைக்கு என்னவோ ஒத்த மயிலாக நிற்கிது. இல்லைன்னா நாலு பெண் மயில் கூட வரும்.
It's six thirty here. Six thirty?
How is it
We go by six fifty, like forty.
It'll be dark. It'll take time. It'll take six forty to go down.
Six
But I wanna take cycle. You know auto to cycle. It's too far.
Nine.
I wanna go alone.
So that's
We have
கழுத்தை தூக்குற அழகை பாருங்க.
When I get
அங்க போய் உட்காந்துக்கோ. Dad. This
I love
It's not good.
மயிலோட அழகே அழகு பாருங்க. இது வந்து
너 대체 뭐 때문에 이렇게까지 원하는 거야?
பாம்பு, தவளை, பல்லி, வயல்வெளியில் தானியங்களை இதெல்லாம் தான் உணவாக கொள்ளும்.
네 혹시 무슨 있어? 너밖에 없는데? 너 내 숨막혀서 자기잖아.
எப்போதும் பத்து பெண் மயிலுக்கு ஒரு ஆண் மயிலாக நடமாடும்.
네가 바른 게 정말 그런 거야.
இந்த தோகையை விரித்து ஆடி பெண் மயில்களை கவரும்.
나를 봐. 너 후회하게 그 지금이라도 주경이한테 가서 사과해.
Take
தனியாக மேய்கிறத பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது.
사과하고.
말라고.
எப்போதும் பெண் மயில் கூடவே இருக்கும். ஒரு மழை விழுந்தது, இடமே பசுமையாக இருக்குது. புதருக்குள்ளே மறையுது.
the white one.
இந்த நீள தோகையை சடையாமல் தூக்கிக்கிட்டு அலையும். மதிலில் அழகாக தொங்க விட்டு உட்காந்துருக்கும் பாருங்க.
No, no, inside the kitchen or outside?
Check in that shelf.
மழை வர்ற மாதிரி நல்லா கருகும்முன்னு இருக்குது பாருங்க வானம். இல்லைன்னா சன்செட்டு பார்க்கலாம் பாருங்க. ஒரு மயில் பறந்து வருது, பறக்குது பாருங்க. அந்த கூரை மேலே போய் உட்காருது.
오빠는 그렇게 만들었어. 그렇게 만든 게 아니라 자기가 그렇게 내가 선택한 거지. 어떻게 그런 짓을 할 수가 있냐고.
Because it's not the water.
இந்த வெளியே வருது பாருங்க.
당신 우리 집 모은 거야.
That's what I do and I was They like water.
걔한테 뭐란 거야. 너 이 정도였던 거야.
어디 얼굴 좀 제대로 보자. 대체 뭐가 어떻다고 그렇게 철통걸음을
தலையை எப்படி தூக்கிட்டு நடக்குது பாருங்க.
피부 관리하면 더 이쁘게 피부과 다니면서 치료도 받고
மயில் தரிசனம் கண்டால் நல்லது.
돼.
மயில் மேய்கிறத கண்டாலும் நமக்கு தொழில் சிறக்கும்.
너 처음부터 끝까지 다 말해줘야 된다. 빗소리 언제부터 잘했어? 누가 먼저 그렇게
어, 잘해줘? 이성 그 소시오패스 같은 놈이 막, 막 성충 부리고 막 그런다며.
அதோட கழுத்து நீல நிறத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
더 잘했다고서 너 처음부터 끝까지 다 말해줘야 돼. 다, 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 다. 밤샐 줄 알아. 알았어?
மத்தியான வேலைகளில் மரங்களில் உட்காந்துக்கிடும் வெயில் தாங்காமல்.
네가 무슨 의미였어?
해라. 더럽게.
나한테 마음이 있어서 준 거 아니야. 안 돼. 마지막으로 묻는다. 조금은 나 받아줄 마음 생긴 거 아니었어?
வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க டாகு.
너가 정말 나한테 마음이 없어? 어? 그럼 나 밟고 가. 어, 너, 너 잘 생각해. 너 마지막으로 묻는다.
வயிறு பசிக்கும் போல் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது.
난 너처럼 바보같이 친구 몇 개 남아서 가슴 작살나갈 생각 있는데?
மயில் மேய்கிறத பாருங்கள். மயில் மேய்கிறத பார்த்தா தொழில் பெருகும்.
너 우냐? 그렇게 세게 맞은 것 같진 않은데. 형, 저 어떡해요? 뭐가? 너 혹시 도훈이한테 차였냐? 정말 좋아하는데 제 마음속엔 전혀 없대요. 보면 막 예쁘고 떨려 죽겠는데 어떻게 친구로 지내요? 그러게. 나한테 오면 진짜 잘해줄 자신 있는데.
மதில் கிட்ட வந்து ஏறியாச்சு.
그 짝사랑이 그렇게 힘든 건지 몰랐어요.
ஏறிட்டுது பாருங்க மதில் மேலே. நான் ஏறியாச்சு பார்த்தீங்களா? மயிலுக்கு பக்க ம மதிலுக்கு பக்கத்தில் வந்து தான் டபக்குன்னு ஏறும்.
맞아. 근데 그거 알아요? 해볼 만큼 다 해본 사람은 후회도 없다는 거.
அந்த ஏறுது பாருங்க,
제대로 한번 고백하고 차이고 나니까
தெரியுதா? ப்ளூ கலரில்.
할 수 있을 것 같아요.
இப்படி தான் மதில் விளிம்புலே ஏறி நடக்குதை பாருங்க, எவ்வளோ அழகாக நடக்குது பாருங்க.
노래 부른 거지. 수학여행 때부터 사귀었대.
அங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்துட்டு பாருங்க.
와, 진짜로?
ஃப்ளைட்டு போகுது பாருங்க.
편집부에서 질문드리겠습니다. 첫 키스 어때 하셨죠?
நம்ம ஒரு பக்கம் காட்டினா அது ஒரு பக்கம் ஃப்ளைட்டு பாருங்க.
수학여행. 남자의 자.
싸늘한 바람에 미끄러지고 미끄러지게 수업.
You know, it's like autumn chicken chopsticks.
마침내 피워낸 저 봄을 봄이면 가지는 그 한 번 본 적에 세상에서 가장 아름다운
Yeah,
மயிலார் எங்கே? இங்கே வந்தாச்சு மயில்.
그 한 번 본 적에 세상에서 가장 아름다운 어때?
காற்றுல இப்போ தான் மரங்கள் அசையுது, மெல்ல அசைவமான அசையுது. புழுக்கம் தாங்க முடியல.
잠을 못 잤더니 안 되겠네. 나 음악실 넘어가서 좀 자고 있을게.
어떻게 들었냐? 다 했어. 너 먼저 좀 자라.
கை ஆட்டவே இல்லை, பின்னே ஏன் தான் ஆடுது? பார்த்தீங்களா? சூப்பராக கழுத்து எவ்வளோ நீளம் பாருங்க. பள்ளி உச்சி கொட்டுது. பறக்கலாமான்னு பார்த்தீங்களா? பறந்துட்டார். வானத்தை பாருங்க, கரு கும்முன்னு. நைட்டு மழை வந்தாலும் வரும் போல். கரு மேகம் சூழ்ந்து இருக்குது. கோடை மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. மழையே மழையே வா வான்னு நம்ம பாட வேண்டிதான். நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்குன்னு சொன்ன மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு பறவை இந்த நேரத்தில் பறக்குது, பிடிக்க முடியல. வவ்வால் இந்த நேரத்துக்கு தான் படபடையாக வவ்வால் போகும். லைட்டு போடுதாங்க, ஸ்ட்ரீட் லைட்டு ஒன்று ஒன்றா எரிய தொடங்கிட்டு. லைட்டு பொறுத்தவும் பாருங்க, அங்கங்கே கார்த்திகை தீபம் போல்.